உண்மை, நீதி, நேர்மை வழுவாமல் ஆட்சி புரியும் கிறிஸ்து அரசருடைய தாயாகிய செங்கோல் மாதாவே, உம் கரங்களில் நீர் ஏந்தி நிற்கும் செங்கோல் எங்களை கிறிஸ்துவின் அரசாட்சியில் அன்பு மக்களாய் இணைக்கின்ற அடையாளமாயிருக்கிறது. எங்கு நீதி, நியாயம், தர்மம் தலை சாய்கிறதோ அங்கெல்லாம் அம்மா செங்கோல் மாதாவே, உம் செங்கோல் உயர்ந்து நிற்கிறது. உம் கரங்களில் ஏந்தியிருக்கும் செங்கோல் எங்களை உண்மையிலும் நீதியிலும் நேர்மையிலும் அன்பிலும் பாசத்திலும் அரவணைப்பிலும் இணைத்து வழி நடத்துகின்ற விண்ணக மண்ணக அரசி நீரே என்பதை எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே எங்களுக்காய் எப்பொழுதும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமீன்.